எப்படி இருக்குமோ. அதுக்கு தான் சொல்றேன், ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, புத்திசாலிகளாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அவங்களுக்கு தான் எல்லா டைப் ஆஃப் பிபி, டென்ஷன் எல்லாம் வரும். நோய் கூட கடைசியில் போக போக சுகர், டயபெட்டிக் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பீப்புள், ஜனங்க சிலவங்களாம் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்கள என்னென்ன சொல்லுவாங்க, அவங்க ஹார்ட்டுனால வாழறவங்க. People who live with head and people who live with heart. இந்த ஹார்ட்டில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க, எதை பற்றி பெருசாக யோசிக்கிறது இல்லை. ஆனால் சில சமயம் தோ தோணும், இவங்கெல்லாம் பொறுப்பு இல்லாமல் இருக்காங்களோன்னு தோணும். பொறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது இல்லைங்களா, லைஃப்பில் கொஞ்சம் பொறுப்பெல்லாம் இல்லாமல் பொறுப்போட கொஞ்சம் இருக்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு சர்க்கஸில் இந்த கைத்தில் நடந்து போவாங்க இல்லைங்களா, அவங்கள மாதிரியாம அவங்க நம்ம வாழ்க்கை. அவங்க எப்படி ஒரு நல்ல பெரிய மூங்கில் குச்சியை பிடிச்சிட்டு கைத்தில் நடப்பாங்க, இப்படியே இப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு நடப்பாங்க. அப்போது பெரிய அறிஞர்கள் சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கையுமே தலையிலையும் யோசிக்கணும், ஹார்ட்லேயும் யோசிக்கணும். ரெண் தலையிலையும் வாழணும், ஹார்ட்லேயும் வாழணும். தலையிலனா நல்லா புத்திசாலித்தனமாக யோசித்து வாழணும். அதே டயத்தில் நம்ம அப்போ என்ன தோணுதோ சந்தோஷமா ரிலாக்ஸ்டா அப்படியும் வாழணும். ரெண்டும் சேர்ந்து வாழறது தான் வாழ் வாழ்க்கை, பேலன்ஸ் பண்ணி வாழணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்கு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படித்தான் வாழணும் இல்லை, சாய்ஸ் எல்லாம் வச்சுக்கூடாது, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். அது பேர் என்ன தெரியுங்களா? Choiceless awareness. எதை பற்றியும் இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும், this R that எல்லாம் இல்லை. அப்பப்போ என்ன தோணுதோ பி அவேர். அவேர்னா தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யோசிச்சு இப்படியே இந்த லெஃப்ட்டுக்கு போகணுமா ரைட்டுக்கு போகணுமா, அந்த ஒரு எப்படி ட்ரப்ஸி கைத்துல நடக்கிறாங்க அது மாதிரி நம்ம ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும். இது வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கைத்துல நடக்கிற மாதிரி தான், ஆனால் லைட்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும். நம்ம எதை வேண்டான்னு வைக்கிறோமோ அது வந்து என்ன பண்ணும், நம்மளை ஆட்சி ஆள ஆரம்பிச்சிடும். இப்படித்தான் நான் இருப்பேன் அப்படித்தான் இருப்பேன் ரூல்ஸே போட்டுக்கூடாது. அப்போ என்ன வேணுமோ அந்த மாதிரி தேவைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து பழகணும். அது that is called choiceless awareness. எந்த சாய்ஸும் வச்சுக்கூடாது. ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணி டென்ஷன் ஏற்றிக்க வேண்டியதில்லை. சில சமயம் தோணும், இந்த சூஃபிசம்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு இஸ்லாம்ல ஒரு செக்ட்னு சொல்றாங்க. சில சமயம் தோணும் அது ஹிந்துயிசத்துலேருந்து தான் வந்திருக்கும் சூஃபிசம் தோணும். ஏன்னா அவங்க எப்படி தெரியுங்களா, அவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க.